வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். மும்மொழி கொள்கை விவகாரத்தில் ptr பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கும் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் பயங்கரமான டிபேட். அண்ணாமலை சிம்பிளா என்ன தெரியுமா கேள்வி கேட்கிறாரு? ptr பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய பையன் எந்த நாட்டு சிட்டிசன், எந்த மொழியில படிக்கிறாரு, எந்த ஸ்கூல்ல படிக்கிறாருன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்டிருக்காரு. ptr பழனிவேல் தியாகராஜன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய பையன் இருமொழி கொள்கை இருக்கக்கூடிய ஸ்கூல்ல தான் படிக்கிறாரு, ரெண்டு மொழிகள் சொல்லித்தரக்கூடிய பள்ளியில தான் படிக்கிறாரு அப்படின்னு ptr விளக்கம் கொடுத்திருக்காரு. அண்ணாமலை என்ன தெரியுமா கவுண்டர் கொடுத்திருக்காரு? இதுதான் திமுகவுடைய இருமொழி கொள்கையா விளங்கிடும். ptr பழனிவேல் தியாகராஜனுடைய பையன் ரெண்டு மொழி படிக்கிறாருன்னு சொல்றாருல, அந்த ரெண்டு மொழிகள் என்னென்ன? ஃபர்ஸ்ட் மொழி என்ன தெரியுமா? ஆங்கிலம். ரெண்டாவது மொழி என்ன தெரியுமா? பிரெஞ்சு, அப்படி இல்லைன்னா ஸ்பானிஷ். இதுதான் இவங்களுடைய இரண்டு மொழி கொள்கையா? அரசு பள்ளிகள்ல தமிழ் மற்றும் ஆங்கிலம் தான், அதை தாண்டி எந்த ஒரு மொழியும் படிக்க முடியாது. படிக்க விருப்பம் இருந்தாலும் படிக்க முடியாது. இது அரசு பள்ளிகளுக்கு ஒரு நியாயம். ஆனா பிரைவேட் ஸ்கூல்ல பாத்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு எந்த மொழி படிக்கணுமோ அவங்க விருப்பப்பட்ட மொழியில படிச்சுக்கலாம். இதுதான் அவங்களுக்கு இரண்டு மொழி கொள்கையா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையான விமர்சனத்தை பண்ணியிருக்காரு. ptr பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வார்த்தையை விட்டாரு. என்ன வார்த்தை தெரியுமா? கூகுளுடைய சிஇஓ இருக்காருல்ல, ஆல்பபெட்டுடைய சிஇஓ சுந்தர் பிச்சை, அவருக்கே ஹிந்தி தெரியாது, ஹிந்தி படிக்கிறதுனால என்ன யூஸ் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை விட்டாரு. இப்போ சோசியல் மீடியா காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது கிடையாது. சொன்ன அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல பாத்தீங்க அப்படின்னா சுந்தர் பிச்சை அவருக்கு எந்தெந்த மொழிகள் தெரியும், அவர் எந்தெந்த லாங்குவேஜ்ல இன்டர்வியூ கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அஞ்சாவது நிமிஷத்துல இறக்கிட்டாங்க பாஜக. சுந்தர் பிச்சை ஹிந்தியில பேசக்கூடிய வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முறை நேர்காணல்ல சுந்தர் பிச்சை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நான் சென்னையிலிருந்து வரேன், சவுத்து, என்னுடைய பள்ளியில நான் வந்து ஹிந்தி வந்து கத்திருக்கேன், ஹிந்தி படிச்சிருக்கேன், ஆனா அவ்வளவா பேசினது கிடையாது. என்னுடைய நண்பர்கள் பேசுறதை நான் பார்த்து கவனிச்சு ஹிந்தி பேச கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் பிச்சை ஒரு நேர்காணல்ல பேசுறாரு. ஹிந்தியை ஸ்கூல்ல கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, ஆனா அவ்வளவா பேசுனது கிடையாது, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் பேசுறதை கேட்டு நான் வந்து கவனிச்சு பேச கத்துக்கிட்டேன் அப்படின்னு சுந்தர் பிச்சை சொல்லியிருக்காரு. அப்ப இதுல இருந்து ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, சுந்தர் பிச்சை அவருடைய ஸ்கூல் டேஸ்ல ஹிந்தி கத்துக்கிட்டாரு, அவருடைய பள்ளியில ஹிந்தி கத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது இதுல இருந்து ப்ரூவ் ஆகுது. ஒண்ணு. ரெண்டாவது, தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு முறை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? சுந்தர் பிச்சையே இருமொழி கொள்கை சொல்லித்தரக்கூடிய பள்ளியில தான் படிச்சாரு, டூ லாங்குவேஜ் சிஸ்டத்துல தான் சுந்தர் பிச்சையே படிச்சாரு அப்படின்னு தயாநிதி மாறனும் வார்த்தையை விட்டாரு. கூகுளில் போய் டைப் பண்ணி பார்த்தா சுந்தர் பிச்சை பார்த்தீங்கன்னா Jawahar Vidyalaya senior secondary school அப்படிங்கிற ஸ்கூலு அசோக் நகர்ல இருந்திருக்கு. அந்த பள்ளியில தான் படிச்சிருக்காரு. அது சிபிஎஸ்சி பள்ளிங்க. சிபிஎஸ்சி பள்ளி அப்படின்னாலே த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கக்கூடிய ஸ்கூல் தான் Jawahar Vidyalaya senior secondary school. Plus two Sundar Pichai எங்க தெரியுமா படிச்சிருக்காரு? Vana Vani school, I I T campus Chennai இருக்குல்ல, அந்த கேம்பஸ்குள்ள இருக்கக்கூடிய ஸ்கூலு.
இந்த பள்ளியிலையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு, சான்ஸ்கிரிட்டு இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கப்படுது. அப்போது சுந்தர் பிச்சைக்கு ஹிந்தி தெரியாது அப்படின்னு சொல்லி ptr வந்து மாட்டிக்கிட்டாரு. சுந்தர் பிச்சை இரண்டு மொழிகள் சொல்லித்தரக்கூடிய பள்ளியில தான் படித்தாரு அப்படின்னு சொல்லி தயாநிதி மாறன் அவர்கள் மாட்டிக்கிட்டாரு. ஏன்னா சுந்தர் பிச்சை சிபிஎஸ்சி பள்ளியில் படித்தார் ஸ்கூல் அப்படிங்கிறது இப்போ கூகுளில் விக்கிபீடியாவில் போய் பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு. அடுத்து ptr பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை டே ஒன்ல இருந்து ஒரு விஷயம் கேட்கிறாரு. திமுகவுடைய அமைச்சர்களுடைய குழந்தைகள், அமைச்சர்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கு, அந்த குழந்தைகள் எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க, இரண்டு மொழிகள் சொல்லித் தரக்கூடிய பள்ளிகளில் படிக்கிறாங்களா இல்ல த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளில் படிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேச ஆரம்பிங்க அப்படின்னு அண்ணாமலை டே ஒன்ல இருந்து சொல்லியிருக்காரு. ptr பழனிவேல் தியாகராஜன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுடைய முப்பத்தி நாலு பேருடைய குழந்தைகள் எங்க படிக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எட்டு கோடி மக்கள் வந்து என்ன கல்வி திட்டத்தில் படிக்க போறாங்க அப்படிங்கறதான் முக்கியம் அப்படின்னு ptr பழனிவேல் தியாகராஜன் விளக்கம் கொடுத்திருக்காரு. இதுக்கு பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, அண்ணாமலை சொல்றாரு, practice what you preach bro அப்படின்னு சொல்றாரு. ஊருக்கு என்ன உபதேசம் பண்றீங்களோ அப்படி வாழ்ந்து காட்டுங்க அப்படிங்கறதான் அண்ணாமலையுடைய வாதம். இரண்டு மொழி கொள்கையா, தமிழ் ஆங்கிலமா, ஓகே, அப்ப உங்க வீட்டு பிள்ளைங்களையும் தமிழ் ஆங்கிலம் மட்டும் படிக்க சொல்லுங்க, அவங்கள மட்டும் எதுக்காக பிரெஞ்சு, ஸ்பானிஷு, சான்ஸ்கிரிட்டு இதெல்லாம் எதுக்காக படிக்க சொல்றீங்க? Practice what you preach bro அப்படின்னு அண்ணாமலை தமிழக பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த விவகாரம் சுந்தர் பிச்சையை வந்து இழுத்து இப்போ திமுக பார்த்தீங்கன்னா இந்த லாங்குவேஜ் சம்பந்தப்பட்ட இஷ்யூல மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறதான் இப்போதைய கள நிலவரமாக இருக்கு. இந்த புலிவாலை பிடிச்ச கதையா இருக்கு பார்த்தீங்களா, விடவும் முடியாது, பிடிச்சிக்கிட்டு இருக்கவும் முடியாது. அப்படி ஆகி போயிருச்சு திமுகவுடைய லாங்குவேஜ் பாலிடிக்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி அஞ்சு காலகட்டத்தில் அவ்வளவா சிபிஎஸ்சி பள்ளிகள் கிடையாது, ஃபுல்லாக அரசு பள்ளிகள் தான். அப்போ ஹிந்தி மொழிக்கு எதிராக ஹிந்தி மொழியை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணுறது நியூஸாக இருந்திருக்கும், புரோஜனமாக இருந்திருக்கும் திமுகவுக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தெருவுக்கு ரெண்டு சிபிஎஸ்சி பள்ளிகள் இருக்கு. அதில் சில சிபிஎஸ்சி பள்ளிகளை ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களே நடத்துகிறாங்க. அப்போ அந்த பள்ளிகளை மட்டும் மூன்று மொழிகள் தமிழ் மொழியில் பேசினா ஃபைனு இது மாதிரி இருந்துக்கிட்டு இந்த காலகட்டத்தில் ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.